நான் இது வரைக்கும் பார்த்த கடைகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான கடைகளை வந்து மக்கள் குழுமி இருந்து ஆர்வமா நகைகளை வந்து வாங்கி. வணக்கம், எப்படி பிசினஸ் நல்லமா? அக்ஷய திருதியைக்கு எப்படி போகுது? கடந்த வருஷத்தோட எப்படி போகுது? இந்த வருஷம் எப்படி? ஸ்ட்ரீட் விழா கோலம் பூண்டிருக்கு, பார்க்கக்கூடியதா இருக்கிறது. எல்லா கடைகளும் அழகா வர்ணமயமா அழகா அலங்காரம் செய்து மக்களை வரவேற்கும் போட்டு வந்து வாங்குறதுக்கு முண்டி அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த காட்சிகளை தான் நான் பார்க்க போறோம். சில எழுந்த மாணவா சில கடைகளுக்குள்ள போய் பார்க்கலாம். முதலாவதா இருக்கக்கூடிய மற்றும் ஒரு விஜய் தினேஷ் வீலாக்ல உங்களை அனைவரும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். தங்கம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பெட்டா சி ஸ்ட்ரீட் தான். எனவே சி ஸ்ட்ரீட் இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். காணொலி பதிவு செய்ய போறேன். காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். பார்க்கையிலே அலங்காரமா அந்த அளவுக்கு தோரணம்லாம் கட்டி மாவிலையெல்லாம் கட்டி வாழை மரம்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அக்ஷய திருதியை ஸோ பார்க்கலாம். ஒவ்வொரு கடைகளும் எந்த அளவுக்கு வந்து சன நடமாட்டம் அதிகமா இருக்கு, எந்த அளவுக்கு பிசினஸ் நடக்கிறது அப்படின்றதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க இப்ப நான் காணொலிக்குள்ள போகலாம். கேஸ்பா ஜங்ஷன் ஐந்து லாம சந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் அப்படியே வரும்போது நாங்கள் வந்து சி ஸ்ட்ரீட் வரலாம். சி ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய கடைகள் அப்படியே நிரம்பி வழியிறத காட்டக்கூடியதாக இருக்கிறது. கடந்த ஒரு வாரமா சரியான பிசினஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்த நேரத்துல நிறைய மக்கள் வந்து பாருங்க நகை வாங்குறதுக்கு முண்டி அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த காட்சிகளை தான் நான் பார்க்க போறோம். சில எழுந்த மாணவா சில கடைகளுக்குள்ள போய் பார்க்கலாம். முதலாவதா இருக்கக்கூடிய ஜுவல்லர்ஸ்ல வந்து நிறைய மக்கள் வாடிக்கையாளர்கள் வந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், தங்கம் வாங்கி கொண்டிருக்காங்க. நான் வெளியில காட்டுறேன் எந்த அளவுக்கு பிசினஸ் நடக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி. என்னை வந்து நான் பிசினஸ்லாம் குழப்ப கூட உள்ள போயிட்டு என்னை வந்து இந்த காணொலி மூலமா நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம் எந்த அளவுக்கு மக்களுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கு அப்படின்ற வகையில வந்து எப்பொழுதுமே இந்த வீதி வந்து மக்களுடைய பிசினஸ்ல வந்து நிரம்பி போய் தான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, ஸ்பெஷல் ஆஃபர் ராயல் ஜுவல்லர்ஸ்ல வந்து ஆட்களுடைய அப்பா சொல்லவே இல்லை எப்படி இருக்காங்க பாத்தீங்கன்னா. அதே மாதிரி எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கடை Jayalalithaa jewellers, new Lanka, new Kala jewellers, எல்லா கடைகளையும் எல்லோரும் வந்து அதிகமாக வந்து இருக்கிறாங்க. நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இந்து மக்களுக்கு மட்டும்தான் இந்த பண்டிகை என்பது இல்லாம அனைத்து மதத்தவர்களும் நிறைய பேர் வந்து நிரம்பி வருகிறத வந்து பார்க்கலாம். தோரணம்லாம் தோன்றி அழகா அலங்காரத்தோட இருக்குது. நல்ல பூஜையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு அக்ஷய திருதியை இதால வந்து ஐயா கடை பேர் என்ன? මේ වගේ මේ සෙනඟ ගොඩක් ඉන්නේ. සතියක් විතර ඉන්නවා. අද වැඩිනේ. හරි අයියා, thank you. So ஒரு கிழமையா மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. இந்த வீதி முழுவதும் அதிகமான மக்கள் வந்து இருப்பாங்க. அதுல பாத்தீங்களா இருந்தா நான் வீதியினுடைய ஒரு 10 கடைகளை கூட தாண்டல. இந்த 10 கடைகள்ல பார்த்த கடைகள்ல அதிகமான மக்கள் வந்து குழுமி இருக்கிறாங்க.
இப்படி எல்லா கடைகள்லையும் அதிகமான மக்கள் வந்து குழுமி இருக்கிறாங்க. இது வந்து லலிதா ஜுவல்லர்ஸ். லலிதா ஜுவல்லர்ஸ்லையும் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கலாம். சரி சரி, இந்த கடையிலையும் அதிகமான மக்கள் பிஸ்னஸ் செய்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியே பார்த்த மாதிரி இருந்தா. அண்ணா வணக்கம், எப்படி பிஸ்னஸ் நல்லமா? அக்ஷய திருதியைக்கு எப்படி போகுது? கடந்த வருஷத்தோட எப்படி போகுது? இந்த வருஷம் எப்படி? இந்த வருஷம் பரவாயில்ல, நிறைய பேர் காசு இருக்கா அப்போ?
அப்படி சொல்றதுக்குள்ள ஏதோ இப்பதான் வந்து வாங்கிட்டு போறாங்க.
அப்படியா? ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னு இருக்கா, வாங்கிட்டு போறாங்க இல்லையா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அண்ணாட பேரு ரோமன். கிரவுன் ஜுவல்லர்ஸ்ல வந்து ரோமன் இருக்காரு. ரெண்டு கடையில பிசினஸ் போயிட்டு இருக்கு. Thanks அண்ணே.
சரி, ஓகே.
Okay okay bye. சரி, அப்படியே இன்னும் ஒரு கடை இங்கே வந்து பிஸ்னஸ் இருக்கு. இது ஒரு பெரிய கடைன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே கொஞ்சம் ஆட்கள் இல்லை. சின்ன சின்ன கடையில் நல்லா ஆஃபர் போட்டிருப்பாங்க, அதாவது விலை கழிவாக போட்டிருப்பாங்க. அதுக்காக தான் நிறைய மக்கள் வந்து போவாங்க. பெரிய கடைகளில் தங்கம் நல்ல தரமாக இருக்கும், அதை விட கொஞ்சம் காசு அதிகமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு இருக்கும். இந்த கடையிலையும் நிறைய பேர் வந்துருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்த வகையில் வந்து நிறைய இஸ்லாமிய மக்கள் குழுமிருந்து அதிகமான நகை வாங்கி கொண்டிருக்காங்க. நாங்கள் போக போகிறது வந்து சி ஸ்ட்ரீட் விழாக்கோலம் பூன்றிருக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லா கடைகளும் அழகா வர்ணமயமா அழகா அலங்காரம் செய்து மக்களை வரவேற்கும் போட்டு வந்து எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எனவே வந்து காலையிலிருந்து நிறைய பிசினஸ் நடந்திருக்கு அப்படின்றத வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நடமாட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, தொடர்ச்சியா இப்போ இந்த காணொலி பதிவு செய்கிற நேரம் வந்து சரியாக மாலை 5 மணி. 5 மணிக்கு இவ்வளவு ஆட்கள் இருப்பாங்களா இருந்தால் காலையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆக ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது எல்லா கடைகளையும் அதிகமான வாடிக்கையாளர்கள் நிரம்பி இருக்கிறதா காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் நாங்கள் அப்படியே கிட்ட போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும், சி ஸ்ட்ரீட்ல இந்த கடைகள் முழுவதுமே நகைகளுக்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சரி, சிறிய கடைகள் முதற்கொண்டு பெரிய கடைகள் அனைத்திலுமே வந்து மக்கள் அதிகமாக வந்து இருக்கிறாங்க. ஒரு சில கடைகளை தவிர பெரும்பாலும் 80 விதமான கடைகளை வந்து மக்கள் அதிகமாக குழுமி இருந்து தங்களுடைய வியாபார நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுறத கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே தெரிகிற அந்த கொடியோட பார்த்தீங்கன்னா அந்த பௌத்த கொடியோட சி ஸ்ட்ரீட் இருக்கக்கூடிய அனைத்து நகைக்கடைகளும் முடிவடையுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
நான் இது வரைக்கும் பார்த்த கடைகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான கடைகளை வந்து மக்கள் குழுமி இருந்து ஆர்வமாக நகைகளை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எனவே ஒட்டுமொத்தமாக கடந்த சில வருடங்களை விட கடந்த 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையில் நிறைய பண்டிகைகள் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுறாங்க மக்கள். இந்த பொருளாதார மீட்சி கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெற்று கொண்டிருக்கு. எனவே அதால தான் வந்து இப்படி அனைத்து கடைகளையும் மக்களுடைய நடமாட்டமும் வியாபார ஸ்தலங்களும் தங்களுடைய கடைகளில் வந்து மும்முரமான வியாபார நடவடிக்கைகளையும் பிசினஸ்லையும் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதை இந்த காணொலி மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம்.